அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றியும், கடக ராசியில் பிறந்தவர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமானின் அருளால் பல அற்புதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார சொல்லி வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. வேலையில் கடுமை நிறைந்ததாக இருக்கும். சில இடங்களில் கலகலப்பு நிறைந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிர்பார்த்த மாற்றம் வரலாம். ஆனால் காத்திருந்த ஒரு காரியம் உங்களுக்கு கைகூடி வரும். வியாபாரத்தில் வருமானம் கைகூடி கையிருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழிலை விஞ்ஞான ரீதியாக கொண்டு செல்லக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறையலாம். பிள்ளைகளால் உங்களுக்கு மன நிம்மதி உண்டாகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்குது. வியாபாரத்தில் தாராளமான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. தொழிலில் கூட்டு முயற்சியை நடத்த ஏற்றமான ஒரு நேரம். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகை இருக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். நண்பர்களுடைய ஆதரவு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக உங்களுடைய வருமானத்தை பெருக்குவதில் நீங்கள் ஆர்வத்தை செலுத்தலாம். கலைத்துறையில் புதிய முயற்சிகளில் இறங்கி சிறப்பும் பெருமையும் நீங்கள் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் கவனமாகவும் நிதானமாகவும் நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மைக்கு தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். சூரியன் இரண்டுல இருப்பதால் பூர்வீக சொத்துல இருந்து வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருக்கு. அவசரப்பட்டு அகலக்கால் வைக்க வேண்டாம். நண்பர்களுடைய ஆசை வார்த்தைகளை முழுமையாக நீங்கள் நம்ப வேண்டாம். கடகராசியில பிறந்தவர்கள் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மகாலட்சுமி தாயாரை வணங்கி வருவதன் மூலம் உங்களுக்கு அற்புதமான பல நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை உங்களால் கொண்டு வரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ராசியில சந்திரன், புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு குரு சுக்கிரன் என கிரகங்கள் இருப்பதால் வீண் செலவுகளை குறைக்க வேணும். எந்த ஒரு வேலையுமே செய்து முடிப்பதில் இருந்து வந்த தடை தாமதம் நீங்கும். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மன உறுதி ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் புதிய ஒரு ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தாமதம் நீங்கக்கூடியதாக இருக்குது. வரவு செலவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். வியாபார தொடர்பான புதிய முதலீடுகள் உங்களுக்கு செலவுகளை உண்டாக்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பது நல்லது. மேலிடத்தில் அனுசரித்து செல்வது நன்மையே தரும். குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்தில் கலைத்துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சாதகமான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. அரசியல்வாதிகள் மேலிடத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வதும் நல்லது. மாணவர்கள் ஆசிரியர்களின் உதவியுடன் பாடங்களை படித்து சந்தேகங்களை நீக்கி தெளிவாக படிப்பது நல்லது. மனதில் ஒரு உற்சாகம் உண்டாகலாம். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு வரும். பண வரவு கிடைச்சிருக்கு. உடன் பணிபுரிவோரால் அனுசரணைகள் உண்டாகலாம். உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்க வேண்டாம். எந்த ஒரு வேலையுமே நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். தள்ளி போடுதல் கூடாது. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு பின்தங்கிய நிலை இருக்கும். மீண்டும் நீங்கள் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து செல்லக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு, புதிய தொடர்புகள் ஆகியவை மூலம் நன்மைகள் ஏற்படலாம். நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்யக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கவனக்குறைவு காரணமாக மதிப்பெண்கள் குறையலாம். எனவே விவேகத்துடன் படிப்பது நல்லது. சிலருக்கு விருப்பம் இல்லாத இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படலாம். மனோதைரியம் ஓங்கும். பல வழிகளில் தனவரவு கிடைச்சிருக்கு. சிலருக்கு நல்ல ஒரு குருவாக்கியப்பற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு ஏற்படலாம். பயிர் மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத தனவரவு கைக்கு வந்து சேரும். பணம் வந்தாலும் செலவுகள் வரும். அது மட்டும் இல்லாமல் கேளிக்கை, பிறந்த நாள் விருந்துகள் என எச்சரிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்காது. தொலைதூர செய்திகள் உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பெருக்கும். சிலருக்கு புது புது பதவிகளும் அதன் மூலம் வருவாய் பெருக்கமும் ஏற்படலாம். புதிய நவீன வாகன யோகம் ஏற்படலாம். யாத்திரை, வெளிநாட்டு பயணம் ஏற்படும். இதன் மூலம் அளவிட முடியாத செல்வங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் தான் இருக்குது. மனைவி வழியிலும் உறவினர்களுடன் கருத்தும் பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. முயற்சிகளில் தடைகள் வந்தாலுமே அது எல்லாமே முறியடித்து வெற்றி பாதையில் நீங்கள் பயணிப்பீங்க. தாய் வழி உறவினர்களுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளுடன் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரக்கூடியதாகும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தாய் தந்தை உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளை நீங்கள் கவனமுடன் கண்காணிக்க வேண்டியது இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரிய செலவுகள் ஏற்பட்டு உங்களுடைய இல்லத்தில் மகிழ்ச்சியை பொங்கக்கூடிய வகையில் இருக்குது. அதிக உழைப்பு எடுத்த பிறகு காரியங்கள் ஈடேறும். தொழில் மூலம் உங்களுக்கு பண வரவு லாபம் பெருக்கக்கூடியதாகும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்யக்கூடியதாக இருக்குது. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. வாக்குவன்மை, வாகன யோகம் உண்டு. சில மாணவர்கள் கல்வியில் உயர்நிலை எய்துவாங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படலாம். வழக்குகளில் வெற்றி கிடைக்க மனைவி மூலம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னேற்றம், குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். பணியிடத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அனைத்து பணிகளுமே நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்க முடியும். வேலை தொடர்பான சுமை அதிகரித்தாலும் உங்களின் திறமை சூழ்நிலை சமாளிக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பொறுப்புகள் மற்றும் உறவினர்கள் இதனை சமநிலையில் பராமரிப்பதும் நல்லது. குடும்பத்தில் திருமணம் மற்றும் சுப காரியங்கள் நடப்பதற்கு சிறப்பான ஒரு காலமாக இருக்குது. இது உங்களுக்கு பொன்னான வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. சிறப்பான பல நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயணம் செய்வதில் ஆர்வமாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசி அதிபதி, தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய தனஸ்தான அதிபதி ஆகியோரால் உங்களுடைய செல்வாக்கு உயரலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான திட்டங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இது மகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். வெளியிடங்களில் உண்பது, காலம் தவறி உண்பது ஆகியவற்றால் உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு குணமடையும். ஆதரவற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த பொருட்களை பரிசு அளிப்பதன் மூலம் நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏனே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.